Hi friends, welcome back our channel. சமீப காலமாகவே முகநூல் பக்கத்தில் பார்த்தீங்கன்னா இந்த ஊருக்கு ட்ரெயின் கேளுங்க, அந்த ஊருக்கு ட்ரெயின் இருக்கிற ரயிலை நீட்டிப்பு செய்யறதுதான் கோரிக்கை வைக்கிறாங்க தவிர யாருமே புது ரயில் கேட்க மாட்டேங்கிறாங்க. ஆனால் கேட்டாலும் தர மாட்டாங்க, அது தனி கதை. இருந்தாலும் கேட்கலாம்ல. இப்போ கூட சமீபத்தில் பார்த்தீங்கன்னா நானும் பார்க்குறேன். பார்க்கும்போது எனக்கே உண்மையிலே வந்து ஒரு டைம் பார்க்கும்போது என்னடா இப்படி ஆயிடுச்சு காலம், இப்படி மாறி. முன்னாடிலாம் பார்த்தீங்கன்னா புது ரயில் கேட்பாங்க, தஞ்சாவூர்லேருந்து விழுப்புரம் போதும், மயிலாடுதுறையிலேருந்து மதுரைக்கு ஒரு ரயில் விடுங்க அப்படின்னு கேட்ட காலம்லாம் போய் இப்போது நீட்டிப்பு கேவ நீட்டிப்பு செய்யணும் கோரிக்கை வச்சுக்கிட்டே வராங்க. இப்போது ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுக்கோங்க, ரயில் நீட்டிப்பு என்பது ரயில்வேக்குனா பெனிஃபிட்டு. ஏன்னா ஒரு கோச்சு தான் அழகாக அப்படியே தூக்கி அங்கே போட்டாங்கன்னா ஒன்றும் கேட்க முடியாது. புது ட்ரெயின் கேட்கும்போது தான் அது ஒரு சுவாரஸ்யமே இருக்கும், அது எல்லோருக்கும் பயன்பெறும். இப்போ நீங்கள் பார்த்தீங்கன்னா தெரிஞ்சிருக்கும், மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டைக்கு இயக்குறாங்க ரயில். எத்தனை கம்ப எத்தனை கோச்சஸில் இயங்குறாங்க? பன்னெண்டு கோச்சஸில் இயங்குறாங்க. ஆனால் இந்த ரயில் வந்து, அதாவது ரெண்டு ரயிலும் ஓடு இணைந்து தான் கொண்டு சொல்கிறாங்க தவிர, அதில் இப்போ மதுரை செங்கோட்டைக்கு ரயில் இருக்குது பாருங்கள், அந்த கோச்சை தூக்கிட்டாங்க. நான் என்ன நினச்சேன்னா ஒன்றை இணைந்தாலும் ஒரு ரயில் இணைச்சி அதாவது இருபது பெட்டியில் இயங்கும்னு நினச்சேன். அது மாற்றாக இப்போ எத்தனை பெட்டியில் இயங்கிட்டு இருக்குன்னு கேட்டிங்கன்னா, ஸ்டார்டிங்கில் மட்டும்தான் பதினாலு, இப்போ பன்னெண்டு பெட்டியில் இயங்கிட்டு இருக்காங்க. காரணம் அவ்வளோ கூட்டம் வண்டியில். இதெல்லாம் பற்றி யாரும் பேசுகிறது கிடையாது. நம்ம இதுக்கு விழா வச்சு வேற கொண்டாடுறோம். ஸோ இந்த மாதிரி ஒரு ரயில் இணைய போது அடுத்த ஒரு லைன் விடணும். எங்கே இப்போ எங்கள் ஊருக்கு விடணும் நான் கேட்கல, மதுரையிலேருந்து செங்கோட்டைக்கு விடுங்க, அஞ்சே காலுக்கு அப்புறம் வண்டி கிடையாது. அந்த மாதிரி ஏதாச்சும் ஒரு ரயில் புது ரயில் கேட்கணும். இந்த அந்த ரயிலுக்கு விட்டீங்களே, அந்த ரயிலை அந்த ரயிலை என்ன பண்ணீங்க, பெட்டிகள் என்ன பண்ணீங்கன்னு நம்ம கேட்கணும். யாரும் கேட்கல. அது ரயில்வேக்கு ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் அதுதான். அதுக்கப்புறம் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும், மதுரை புனலூருக்கு ஒரு ட்ரெயினை அபேஸ் பண்ணி போட்டாச்சு. ஆனால் இது எதிர்காலத்தில் கண்டிப்பாக எஃபெக்ட் ஆகும். அதே போல் இப்போ மயிலாடுதுறை சேலம், ஸோ இந்த மாதிரி ஓ இந்த மாதிரி ஒரு ரயில் ஒரு அதாவது இந்த ரயிலை நீட்டிப்பு செய்கிறதுனால ரயில்வேக்கு தான் பெனிஃபிட்டு. இது எஃபெக்ட் ஆகிறது யாருன்னு பார்த்தீங்கன்னா பேசஞ்சர்ஸ்னால், அதாவது பயணிகள்னால் மிகவும் பாதிப்பு அடைவோம். காரணம், இப்போ மயிலாடுதுறையிலேயே ஆல்மோஸ்ட் வண்டி ஃபுல்லாக இருக்குது. மயிலாடுதுறையிலே மயிலாடுதுறை, கும்பகோணம், தஞ்சாவூர், திருச்சி, திண்டுக்கல், மதுரை. மதுரையிலேருந்து இன்னும் அதில் ஏறுவாங்க. மதுரையில் எத்தனை பேர் இறங்குவாங்க சொல்ல முடியாது. ஸோ அதுக்கப்புறம் போகிற ஏறிக்கிட்டே போவோம். வரும்போது அங்கேருந்து ஏறிட்டே ஃபில் ஆகிட்டு வரும். ஸோ இது நடு இடைப்பட்ட இருக்காங்க பார்த்தீங்களா, அதுதான் ரொம்ப கஷ்டம்.
வண்டி அவ்வளோ ஃபுல்லாகி வருது. ஸோ அது கோச்சஸை ஆட் பண்ணணும். இது மாதிரி யாராவது ர பேசஞ்சர்ஸ்க்கு யாராவது பெனிஃபிட் பண்ணாலே எனக்கு போதுங்கிறேன். அதெல்லாம் பண்ணாமல் இப்போ எல்லோரும் பாருங்கள், இந்த ரயிலை இங்கே நீடிங்க, அந்த ரயிலை அங்கே நீடிங்கன்னு சொல்கிறாங்க. ரயில்வே கடை ஈஸியாக நீடிச்சிட்டு போயிடுவாங்க. ஆனால் இதில் பாதிக்கப்படுற யாருன்னா பயணிகள்லாம் பாதிக்கப்படுறோம். அதுவும் தினசரி செல்வோம், முக்கியமாக கல்லூரிக்கு செல்வோர், வேலைக்கு செல்வவங்கன்னா ரொம்ப அஃபெக்ட் ஆகும். என்ன போன்ற ஆட்கள்லாம் விட்டுடுங்க, நாங்களாம் எப்போ யாராவது ட்ராவல் பண்ணுவோம், ஏதோ பண்ணுவோம். ஆனால் தினசரி ட்ராவல் பண்ணுறவங்களுக்கு தான் இதோட வழி தெரியும். அதனால தான் திருப்பி சொல்கிறோம் உங்களுக்கு, இந்த மாதிரி ரயில் நீட்டிப்பு செய்ய மட்டும் கேட்கவே கேட்காதீங்க. அது வந்து அந்த ஊர் மக்கள் கண்டிப்பாக பாதிப்படையும். இது பொதுவாக நான் பேசுகிறேன். அதனால் புது ரயில் சேவையை கேளுங்க. அது கண்டிப்பாக ரயில்வே நிர்வாகம் செய்ய மாட்டாங்க, அது தனி கதை. ஆனால் நம்ம முடிஞ்ச அளவுக்கு நம்ம கேட்கணும். கேட்க கேட்க தான் தட்டுக்கள் திறக்கப்படும். கண்டிப்பாக ஒரு நாள் கண்டிப்பாக நடக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இருக்குது. ஸோ இதை நம்ம கரெக்டாக பயன்படுத்திக்கணும். பயன்படுத்திக்கிட்டோம் என்றால் கண்டிப்பாக கண்டிப்பாக புது ரயில் கிடை பெறுவ பெறுவதற்கு வாய்ப்புகள் அதிகமாக இருக்கும். ஆனால் முடிஞ்ச அளவு நம்ம புது ரயில்களை கேளுங்க. இந்த இருக்கிற ரயிலை நீடிப்பு செய்கிற மட்டும் தயவுசெய்து கேட்கவே கேட்காதீங்க. ஏன்னா ரொம்ப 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 நானாக பார்த்துட்டோம். மயிலாடுதுறையிலேருந்து செங்கோட்டை போகிற, மயிலாடுதுறையிலேருந்து அந்த ரயில் ஆக்சுவலாக பார்த்தீங்கன்னா மயிலாடுதுறை திருநெல்வேலிக்கு போயிட்டு இருந்த வண்டி, அது பாரு திருநெல்வேலிக்கே போயிருக்கலாம். அதை போயிட்டு திண்டுக்கல்ல நிப்பாட்டி, திண்டுக்கல்ல அதுக்கப்புறம் திண்டுக்கல்லேருந்து அதுக்கப்புறம் செங்கோட்டை கொண்டு போய் இப்படியே ஒரு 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 டைவர்ட் பண்ணிட்டாங்க. பண்ணி இப்போது செங்கோட்டைக்கு ஒரு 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 இது ஒரு ஒரு இதை அபேஸ் பண்ணிங்கன்னா இப்போ இதை கொடுக்குறாங்க. அதாவது மதுரை செங்கோட்டை அந்த ரயிலும் ஒன்றை நிறுத்தி தான் சொன்னாங்க. ஆனால் பன்னெண்டு பெட்டியிலலாம் இனி வரைக்கும் இயங்கிட்டு இருக்கு. ஒரு கூடுதல் ரெண்டு பெட்டிகளோடு இணைக்கல. ஃபஸ்ட்டு போகணும் பதினாலு, இப்போ பன்னெண்டு தான். யாரும் கேட்கல. யாராவது ஒருத்தங்க கோரிக்கை வைக்கணும். ஏன்னா இன்றைக்கி பாருங்கள், ராஜாபாளையத்தில் இரநூத்தம்பது பேர் இதில் பயணிக்கிறாங்க. ஸோ அவங்க நிலைமையெல்லாம் நினச்சி பாருங்கள். இந்த மாதிரி ரயிலை தயவு செய்து ரயிலை மட்டும் நீட்டிப்பு செய்ய மட்டும் கோரிக்கை வைக்காதீங்க. புது ரயில் கேட்டிங்கன்னா தான் ரயில்வேக்கு கண்டிப்பாக தெரியும். புது ரயில் நீங்கள் கேட்டிங்கன்னா அதோட இது தெரியும். ஆனால் கண்டிப்பாக செய்வதற்கு வாய்ப்புகள் குறைவு. ஆனால் நம்ம கேட்கணும். கேட்டுக்கிட்டே இருந்தால் தான் கண்டிப்பாக கண்டிப்பாக ஒரு காலத்தில் ஒரு ஒரு நாள் புது ரயில் வரும். ஆனால் இந்த ரயில் நீடிப்புனால உடனே செஞ்சுருவாங்க. நீடிப்பு பிரச்சனை மட்டும் கவலையே பட வேணாம். இந்த கோயம்புத்தூர் மதுரை இன்டர்சிட்டி எக்ஸ்பிரஸை அழகாக நீங்கள் கேட்குற மாதிரி செங்கோட்டை எல்லாருமே செங்கோட்டைக்கு கேட்குறாங்க. ஸோ செங்கோட்டைக்கு கேட்டாங்கன்னா செங்கோட்டையிலேருந்து அழகாக கேரளாவுக்கு போயிடும் வண்டி. ஸோ நல்லா நிறைய விஷயங்கள்லாம் இருக்குது. நீங்கள் ரயில்வே தான் வந்து நம்ம புது ரயிலை கேட்டிங்கனாலே கண்டிப்பாக என்னையை பொறுத்த வரைக்கும் பெஸ்ட்டுன்னு தான் நான் சொல்லுவேன். இருக்கிற ரயிலை காப்பாற்றிக்கணும் முதல்ல எல்லா ஊர்களும். அதெல்லாம் நான் திருப்பி திருப்பி சொல்கிறேன். இந்த ரயிலை நீடிப்புனால ரயில்வேக்குனா பெனிஃபிட், பேசஞ்சருக்கு பெனிஃபிட் கிடையாது. அதுவும் தினசரி செல்வோருக்கு ரொம்ப கண்டிப்பாக பாதிப்பு அடையும்னா இது என்னோட ஒப்பீனியன் நான் சொல்கிறேன். ஏன்னா தப்பாக பேசியிருந்தா தயவுசெய்து என்னை மன்னிச்சிடுங்க. ஏன்னா சமீப காலமாகவே முகநூல் பக்கத்தில் தான் பார்க்கும்போது இந்த ரயிலை இங்கே நீடிங்க, அந்த ரயிலை அங்கே நீடிங்கன்னு கேட்குறாங்க தவிர யாரும் புது ரயில் கேட்பதற்கு யாரும் எண்ணமும் இல்லை.
அது ஏன்னு தெரியல. அது சமீப சமீப கா சமீப வருஷமாக அது மறைஞ்சு போச்சு. இருக்கிற ரயிலை அங்கே கொண்டுட்டு போகணும், இங்கே கொண்டுட்டு போகணுன்னு தான் கேட்குறாங்க தவிர புது ரயில் யாரும் கேட்கல. ஸோ இதெல்லாம் என்னோடய ஒப்பீனியனை நான் சொல்லியிருக்கேன். இந்த கருத்துக்களை பற்றி என்ன நினைக்கிறீங்க மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சிருந்தா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.